எந்த நேரத்தில் தான் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் அரசியலில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே வந்துட்டு அவங்களுக்கு ஏழரை சனி பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லிடலாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்துருவேன் வந்துருவேன் சொல்லியிருந்தவர் உண்மையாகவே கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா நம்மளோட உலகநாயகன் கமலஹாசன் தற்போது கட்சியே ஆரம்பிச்சிட்டாரு, கட்சியோட பேரும் சொல்லிட்டாரு, கட்சியோட கொடியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, கொள்கையுமே வெளியிட்டாரு. ஸோ இப்படி ரெண்டு பேருமே முழு நேர அரசியல்வாதியாக வந்துட்டு தற்போது உலா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அவங்க அரசியல்வாதி அப்படின்றத மறந்து விட்டு அவங்க செஞ்சுட்டு இருக்க விஷயத்தினால மக்கள் அனைவருமே அவங்க மூஞ்சில கரியை பூசி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் நம்மளுடைய sri devi அவர்கள் இறந்து போனாங்க. sri devi இறந்து தெரிஞ்ச அடுத்த கணமே வந்துட்டு ரெண்டு பேருமே ட்விட்டர்ல பயங்கரமா வந்துட்டு போஸ்டர்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்துட்டு என்னுடைய மிக நெருங்கிய தோழியை நான் இறந்து விட்டேன், தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய தூண் சாய்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ட்வீட் போட, நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் என்ன பண்ணிட்டாரு, மூன்றாம் முறை பாட்டி என் காதுல ஒலிக்குது, அவங்க வந்து நான் குழந்தையா பார்த்திருக்கேன், மனைவியா பார்த்திருக்கேன், அதுக்கப்புறமா ரெண்டு மகள்களுக்கு தாயாவும் பார்த்திருக்கேன், இப்படி படிப்படியாக பார்த்த எனக்கு அவங்களுடைய இறப்பையும் பார்க்க வேண்டி நேரிட்டதே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமலஹாசன் அவர்களும் பயங்கரமா வந்துட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேருமே டைரக்டா மும்பையே போயிட்டு அவங்களுடைய இறுதி அஞ்சலியில கலந்துக்கிட்டாங்க. இது எல்லாமே ஓகே தாங்க. ஏன்னா sri devi வந்துட்டு அவங்க கூட நடிச்சவங்க, ஸோ கூட நடிச்சவங்க தோழியாக இருக்கலாம், அவங்களோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் தற்போது இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு அரசியல்வாதி, தமிழகத்தை ஆளணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, தமிழகத்தில் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்க தமிழர்கள் இறந்தாலும் அதற்காகவும் கண்ணீர் வடிக்கணுமா இல்லையா? கன்னியாகுமரியில் அத்தனை தமிழர்கள் வந்துட்டு இருந்தப்ப கமலஹாசனோ ரஜினிகாந்தோ வாயை முன்னு சும்மா இருந்தாங்க. அவ்வளோ எதுக்கு நம்மளுடைய sri devi இறந்ததுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஆந்திராவில் ஏரியில மூழ்கி ஆறு தமிழர்கள் இறந்தாங்க. அது குறித்து கூட ஒரு சின்ன ட்விட்டு கூட போடுறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. தமிழர்கள் இறப்பு குறித்து ஒரு வார்த்தை கூட பேச வக்கில்லாதவங்க sri devi இறந்ததுக்கு மட்டும் இந்த அளவுக்கு வந்துட்டு பொங்குறாங்களே, அப்ப இவங்க கூத்தாடியே கூத்தாடியா மட்டும்தான் பார்க்கணும். இவங்க வந்துட்டு கூட நடிச்ச கூத்தாடிக்குன்னா இரங்கல் படுவாங்க, தமிழர்களுக்குன்னா கண்டிப்பா வந்துட்டு இரங்கல் கூட பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருமே தற்போது இவங்க ரெண்டு பேரும் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட செய்திகள் தற்போது சமூக வலைத்தளத்தில் அதிக அளவில் பரங்கி வந்துட்டு இருக்கோம். இது குறித்து அவ்வப்போது rajini ரசிகர்களும் கமல் ரசிகர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சமூக வலைத்தளத்தில் பரப்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.